224ஆம் ஆண்டு நினைவு தினம் போற்றப்பட்டது. தமிழகத்தின் அடையாளமாக திகழும் மாமன்னர் மருது பாண்டியர்களின் 224ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பொதுமக்களுக்கு பல இலவச சேவைகளை செய்து மிக பிரபலமான கிறிஸ்தவ அகமுடையார் மாநில சங்க நிர்வாகிகள் சென்னை கிண்டியில் உள்ள மாமன்னர் மருது பாண்டியர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். பின்பு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார்கள்.
பாண்டியர் இருவரும் அங்கே
நம்பிக்கையான வீரருங்க. மருது பாண்டியர் வார்த்தைய மீறி அரசன் கூட நடந்தது இல்ல. மருது பாண்டியன் இருந்ததினாலே களவு கொள்ள நாட்டில இல்ல.
கோயில் திருப்பணி நடத்திய மருது,
செடிய எதிரிய விரட்டிய மருது. மருது பாண்டி வீரத்தோட பெரிய மருது சின்ன மருது முன்னவரோ வேட்டையில வேங்க புலிதானுங்க, பின்னவரோ நாட்டையாளும் சூர புலிதானுங்க.
மாமன்னர் மருதுபாண்டியருடைய புகழ் ஓங்குக. மாமன்னர் மருதுபாண்டியருடைய புகழ் ஓங்குக. மாமன்னர் மருதுபாண்டியருடைய புகழ் ஓங்குக. வெள்ளக்கார ஆதிக்கத்தை எதிர்த்து முதல் போர் பிரகடனம் செய்த மாமனிதர், மா வீரர், மாமன்னர், சிவகங்கை சீமையினுடைய மாமன்னர் மருதுபாண்டியருடைய புகழை பாராட்டு வகையில் சென்னையில் வாழ்கிற நம்ம அகமுடைய சமுதாயத்தை சார்ந்த அனைவரும் ஒன்று திரண்டு சென்னையில் அமைந்துள்ள கிண்டியில் மாமன்னர் மருதுபாண்டிய சிலைக்கு மாலை அணிவித்து இங்கு சிறப்பாக அனைவரும் நினைவஞ்சலி செலுத்தி அவர்களுக்கு புகழஞ்சலியும் அவர்களுக்கு மரியாதையும் செலுத்துகிறோம். இதையும் தொடர்ந்து சிவகங்கை சீமை அவரை தூக்கிலிட்ட திருப்பத்தூரில் 27ஆம் தேதி மாமன்னர் மருதுபாண்டியருடைய காளார் கோயில் அருகையில் இருக்கின்ற அவருடைய தாயும் தந்தையும் அங்கே இருக்கின்ற அந்த இடத்திலேயே அந்த சின்ன அங்கே மரியாதை செலுத்த இருக்கின்றோம். அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகிகளும் மதுரையிலிருந்து பல்வேறு ஊர்களிலிருந்து கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களாது ஒத்துழைத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து இதோட முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். மருதுபாண்டியர் புகழ் ஓங்குக.